வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை ஜவஹர்லால் நகரைச் சேர்ந்தவர் ஐடி ஊழியர் கௌதம். குடும்பத்துடன் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சுவாமி தரிசனம் செய்தார். தரிசனம் முடிந்து வீட்டுக்கு காரில் புறப்பட்டு செல்லும் போது கையில் அணிந்திருந்த ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள இரண்டரை பவுன் தங்க காப்பு காணவில்லை. மலைக்கோயில் போலீசில் புகார் கூறினார். இந்நிலையில் ஆர்கேபேட்டையைச் சேர்ந்த பவித்ரா வயது பனிரெண்டு, அவரது தங்கை ரேணுகா வயது ஏழு இருவரும் சுவாமி கும்பிட வந்தபோது கார் பார்க்கிங் பகுதியில் தங்க காப்பு கிடந்ததாக கூறி போலீசில் ஒப்படைத்தனர். கௌதமை வரவழைத்து போலீசார் அவரிடம் தங்க காப்பை ஒப்படைத்தனர். ஏழை சிறுமிகளின் செயல் பாராட்டுக்குரியது என போலீசார் கூறினர். வறுமையிலும் சிறுமிகள் செம்மையாக நடந்து கொண்ட சம்பவம் சிறுமிகளுக்கு பெருமையை தேடித்தந்தது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் நெல் மற்றும் மிளகாய் சாகுபடி முற்றிலும் பாதிக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டது. பாதிப்பு பயிர்களை ஆய்வு செய்து இழப்பீடு தொகையை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை கண்டித்து தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் சார்பில் ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து ரயில் மறியலில் ஈடுபட விவசாயிகள் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர்.
நெல் விவசாயிகளுக்கும் நிவாரண தொகையும் வழங்கவில்லை, தேசிய வேளாண் பயிர் காப்பீடு தொகையும் வழங்கவில்லை. இதனை உடனடியாக மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நெல்லுக்கு ஏக்கருக்கு இருபதாயிரமும் மிளகாய்க்கு ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரமும் தேசிய வேளாண் காப்பீடு தொகையில் நூறு சதவீதமும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளோடு ரயில் மறியல் போராட்டம் தொடங்குகிறது.
இப்ப எந்தெந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினோரு வட்டங்கள் இருக்குது. கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர், திருவாடானை, பரமக்குடி, நயினார் கோயில், திருப்புல்லானி, மண்டபம் உள்ளிட்ட பதினோரு வட்டங்களில் இருந்து பாதிக்கப்பட்ட விவசாய விவசாயிகள் பாதிக்கப்பட்ட மிளகாயுடன் மிளகாய் செடிகளுடன் வந்திருக்கிறார்கள். எனவே தமிழக அரசும் மத்திய அரசும் டெல்லியில் போராடிய விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு நிவாரண தொகையும் தேசிய வேளாண் காப்பீட்டுத் தொகையும் போர்க்கால அடிப்படையில் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மூன்று அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட ரயில் மறியல் போராட்டம் தொடர்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் எழுபத்தி எட்டாயிரம் ஹெக்டேர் பாதிப்புன்னு சொல்லி தமிழ்நாடு வைகை விவசாயம் சார்பாக பலகட்ட போராட்டம் நடத்தியாச்சு. ஆனாலும் தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கமும் இதுவரைக்கும் தெளிவான அறிக்கையை எங்களுக்கு தரவில்லை. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை.
திருச்சி மாநகராட்சி சார்பில் பஞ்சப்பூரில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஒரு கோடி ரூபாய் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்பு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் இருபத்தோரு ஏக்கர் பரப்பளவில் பசுமை பூங்கா அமைக்கப்பட்டது. இங்கு வேம்பு, நாவல், தேக்கு, நீர்மருது உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்களும் நடைபயிற்சி பாதை, சிறுவர் விளையாட்டு மையம் உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டன. பசுமை பூங்காவை அழித்துவிட்டு அங்கு இருநூற்று முப்பத்தாறு கோடி மதிப்பில் இரண்டு தளங்களுடன் கூடிய காய்கறி வணிக வளாகம் அமைக்கும் திட்டத்தை மாநகராட்சி சமீபத்தில் அறிவித்தது. இதற்கு ஆதரவாக திமுக கவுன்சிலர்கள் மாநகராட்சியில் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றினர். இத்திட்டத்திற்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.
இருபது வருடங்களுக்கு முன்னாடி பஞ்சப்பூர்ல உள்ள ஒரு இருபத்தி ரெண்டு ஏக்கரால மாநகராட்சி வந்து ஒரு கூட்டரங்கம், கன்வென்ஷனல் ஹால் கட்டுறதா முடிவு பண்ணி இன்ஜினியர்ஸு, ஆர்கிடெக்ட்ஸ் கிட்டெல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ வந்து அந்த இருபத்தி ரெண்டு ஏக்கராவுடைய டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணும்போது அது வந்து ஆற்று புறம்போக்கு, அதாவது ஃப்ளட் பிளெயின், அங்கே கட்டடங்களே கட்டக்கூடாது, கட்டினா பிற்காலத்தில் வந்து அது ரொம்ப ஆபத்து, வெள்ள பாதிப்பு ஏற்படும்னு சொன்னதுனால அந்த திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம்தான் மக்கள் பங்களிப்போட அங்கே வந்து ஒரு பசுமை பூங்கா கட்ட ஆரம்பித்தாங்க. அதில் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு cycle track, walking track, amphitheatre கூட கட்டி பாதியில் நிற்குது. இந்த சூழ்நிலையில தற்போது ரெண்டாயிரம் மரம் இருக்கு. இப்போ இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கரால வந்து வெஜிடபிள் மார்க்கெட், காந்தி மார்க்கெட், காய்கறி மார்க்கெட்டை வந்து கட்ட போறாங்க. அதாவது இருநூத்தி முப்பத்தி ஆறு கோடிக்கு. இப்போ இருநூத்தி முப்பத்தி ஆறு கோடி செலவு பண்ணி இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கராவை அழிச்சு மார்க்கெட் கட்டுறது இயற்கை ஆர்வலர் ஆர்வலர்களாகிய எங்களுக்கு பிடிக்கல. அந்த இருபத்தி ரெண்டு ஏக்கராவும் ஒரு ஆக்சிஜன் பஃபர் ஜோன். இந்த ட்ரக் டெர்மினலு, இன்டர்நே இன்டகிரேட்டட் பஸ் ஸ்டாண்ட் வந்ததுன்னா இந்த பொல்யூஷன் எல்லாம் ஈடு கட்டுறதுக்கு இந்த பூங்கா ரொம்ப முக்கியம். இப்போ ஐபிடிக்கு ட்ரக் டெர்மினலுக்கு பக்கத்திலேயே ஏகப்பட்ட நிலங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கராக்கு மேலேயே இருக்கு. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பசுமை பூங்காவை அழிக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு மரத்தை வந்து வெட்டுறது ஒரு தாயை கொல்றதுக்கு சமம். இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த மாநகராட்சி செய்யறது வந்து இந்த அரசு வந்து கவனத்தில் எடுத்து அதை தடுத்து நிறுத்தணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
தெற்கு வங்கக்கடலின் மையப் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் தமிழகத்தின் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தெற்கு வங்கக்கடலின் மையப்பகுதியில் நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. அத்துடன் தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் வழியாக தமிழக தென் மாவட்டங்கள் வரை ஒரு வழி மண்டல சுழற்சி நிலவுகிறது. இதனால் தமிழகத்தின் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று இடிமின்னலுடன் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்காலிலும் இன்று கனமழை பெய்யலாம். இந்த நிகழ்வால் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை தமிழகத்தின் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழை தொடரலாம். எனினும் தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பான அளவை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளது.